இந்த சாலை ராம்நகர் என்ற இடத்திற்கு செல்லும் சாலை. இது மிக நீண்ட சாலை. ஐந்தாம் கட்டளையிலிருந்து ராம்நகர் சென்றால் நாலு கிலோமீட்டர் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பலகையிலே மூன்று கிலோமீட்டர் என்று எழுதியிருப்பார்கள். கடந்த முறை நான் இங்கே வந்தபொழுது அம்பாசமுத்திரம் சென்று வந்தேன். அது இது போல மதியம் சாப்பிட்டுவிட்டு ஒரு பேருந்தை எடுத்து ராம்நகர் சென்று ராம்நகரிலிருந்து வேறொரு பேருந்தை எடுத்து அம்பாசமுத்திரம் பேருந்து நிலையத்தில் விட்டார்கள். அதன் பிறகு வேறொரு இடத்திற்கு, அங்கே பல கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களை எல்லாம் பார்த்துவிட்டு திரும்ப அதே போல ராம்நகர் வந்து இறங்கினேன். அப்பொழுது நேரம் இரவு ஆறு மணி. ஸோ முக்கூடல் என்ற இடத்திற்கு செல்லக்கூடிய இடம் இருக்கிறது. பத்தொம்போது கிலோமீட்டர் முக்கூடல். அந்த மூன்று நதிகள் சேரும் இடம் தாமிரபரணி, கடனா நதி மற்றும் ஒரு நதி. அதனால்தான் அதை முக்கூடல். பலர் அங்கே சென்று வருவார்கள். ஆனால் அந்த இடம் அசிங்கமாக இருக்கும். தண்ணீர் இருப்பதால் அங்கே அவர்கள் கழித்துவிட்டு போவதால் போகும் சாலை முழுவதுமே அசுத்தமாக இருக்கும் என்று சொல்வார்கள். நடைப்பயிற்சிக்காகத்தான் நான் இங்கே செல்கிறேன். பொதுவாக காலையில்தான் நடைப்பயிற்சி இந்த இடம் வருவேன். அதுவும் குத்தபாஞ்சான் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது சுமார் ரெண்டு கிலோமீட்டர். இப்பொழுது அவ்வளவு தூரம் போகவே போவேனா என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் போகிறேன். என்னுடைய இலக்கு நாலு கிலோமீட்டர். ரெண்டு கிலோமீட்டர் போவதற்கு, ரெண்டு கிலோமீட்டர் திரும்பி வருவதற்கு. இது இந்த சாலை நன்றாக இருக்கும்.
எனக்கு பின்புறம் செல்லும் சாலை கடையம் என்ற இடம் வரை செல்லும். இந்த சாலை நேரே சென்றால் கடையம் வரை செல்லும். கடையம் நான் சென்றுள்ளேன். அங்கே ரயில் நிலையமும் இருக்கிறது கடையம். இது எல்லாமே நான் வந்ததற்கான பதிவு தான். இங்கே எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். பலர் வியாபாரத்திற்காக ராமநகர் மட்டும் செல்வதில்லை, அருகாமையில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு செல்வார்கள். அதுவும் இந்த வியாபாரிகள் வெங்காயம், உள்ளி என்று சொல்வார்கள் அவர்கள். நம் வெங்காயம் என்று சொல்கிறோம், அவர்கள் உள்ளி என்று சொல்வார்கள். அதை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். விளையாட்டுப் பொருள்கள், விளைநிலத்தில் கிடைத்தது அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அன்றாடம் அவர்கள் ஆங்காங்கே தெருக்கள் உள்ளே புகுந்து அங்கே விற்று திரும்பி வருவார்கள். அதுபோல் இன்று காலை ஒரு கொய்யா தோப்பு இருக்கிறது. அங்கே கொய்யாவை எல்லாமே பறித்து கொண்டே இருந்தார்கள். எனக்கு கொஞ்சம் கொடுங்கள் என்று கேட்டு ஒரு ஆறு கொய்யா பழம், பழம் அல்ல, செங் செங்காய் என்று சொல்வோமே அதை அதை வாங்கி கொண்டு வந்து பிறகு காசு கொடுத்தேன். அதில் ஒன்று வெட்டி நன்றாக சாப்பிட்டேன். அதில் கொஞ்சம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏதாவது கரும்புள்ளிகள் இருந்தால் அதிலே புழு இருக்கும். எப்படி புழு வந்தது என்றால் அது கடவுளுக்கே வெளிச்சம், கடவுளுக்கே தெரியாது புழு எப்படி வந்தது. முதன் முதலில் இந்த பூமியிலே ஓர் உயிரினங்கள் தான் தோன்றியது, சிங்கிள் செல் ஆர்கனிசம். பிறகுதான் படிப்படியாக பல உயிரினங்கள் தோன்றின. முதல் அந்த ஒரு செல் உயிரினம் அமீபா. இதோ ஒரு சாலை பார்க்கிறேன், அன்புடன் வரவேற்கிறது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம், குத்தபாஞ்சான் ஊராட்சி அன்புடன் வரவேற்கிறது என்று ஒரு பலகை வைத்திருக்கிறார்கள். இந்த சாலை போனால் அங்கே போய்விடும். நான் ஒரு முறை அங்கே சென்று வந்தேன் குத்தப்பாஞ்சான். ஏனென்றால் அங்கே சொந்தக்காரர்கள் யாருக்கு சமந்தார், என்னுடைய மகளுடைய ஃபாதர் இன்லா, அவருடைய சொந்தக்காரர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஒரு முறை நட நடந்தே சென்று வந்தேன். இதெல்லாம் அனுபவங்கள் தான். என்னுடைய அனுபவத்திற்காக பல இடங்களுக்கு சென்று வருவது வழக்கம். இந்த இதை ஒரு வீடியோவாக செய்கிறேன். என்ன காரணம் என்றால், எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன். அதன் பெயர் சிதம்பரம் கொள்ளிடம். நேற்று முன்தினம் எல்லாம் மழை இருந்தது. கையிலே குடை எடுத்துக்கொண்டு போனேன். இப்பொழுது காலையிலிருந்து மழையே இல்லை, சுத்தமாக இருக்கிறது. எனவே இதெல்லாம் அனுபவத்திற்காக தான். நடைபயிற்சி செய்தாலும் பலர் எனக்கு தெரிந்தவர்களாகவே இருப்பார்கள். ஏனென்றால் போகும் வழியிலெல்லாம் அவர்களுடன் பேசிக்கொண்டே போவேன். பல பெயர்கள் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. நேற்று முன்தினம் இந்த இடம் வரைக்கும் வந்தேன். வந்து ஒரு வீடியோவை செய்துவிட்டு போனேன். இன்று இன்னும் கடந்து செல்வேன், சென்று திரும்பி வருவேன். இதெல்லாம் பல இடங்களுக்கு போகக்கூடிய பாதைகள் தான், அவர்கள் தடங்கள் தான், அவர்கள் நடந்து சென்ற தடங்கள் தான். அங்கே தெரியக்கூடிய மலைதான் ராமர் மலை என்பார்கள். இதுதான் ராமர் மலை. நேற்று ஒரு முறை அது மேலே சென்று வந்தேன். இங்கிருந்து பார்த்தாலும் அதை பார்க்க முடியும். இதையெல்லாம் நேற்று அதே அருகாமையில் சென்று ஒரு வீடியோ எடுத்தேன். இங்கிருந்து பார்த்தாலும் அதை பார்க்க முடியும். அங்கே ஒரு ராமர் சிலை வைத்ததாக கடந்த முறை நான் சென்ற பொழுது சொன்னார்கள். எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலே பல அனுபவங்கள் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் பதிவிட்டால் எல்லோரும் பார்ப்பார்கள், அவர்களுடைய கருத்துக்களை சொல்வார்கள். இப்போ நான் இந்த சாலையை பற்றி சொன்னேன். கடையத்திலிருந்து ராம்நகர் வரை செல்கிறது. ராம்நகர் சென்றால் அங்கிருந்து ஆலங்குளம் செல்லலாம். ஆலங்குளம் சென்றால் அங்கிருந்து பல ஊருக்கு செல்ல முடியும். குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி மற்றும் பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பெரிய சாலை இதுதான். எனவே நண்பர்களே, அனுபவம் நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தரும். அனுபவம் இல்லை என்றால் நாம் ஊமையாக இருப்போம், காது கேளாத செவிடர்களாக இருப்போம். அப்படியெல்லாம் நாம் அல்ல, நாம் எல்லாம் படித்தவர்கள். பழைய விஷயம். இங்கே ஒரு கால்வாய், அதாவது செங்கல் சூளை செய்கிறார்கள். அருகாமையிலும் செங்கல் சூளையும் இருக்கிறது. தோ சாலை வளைந்து செல்வதற்கான ஒரு குறியீடு இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த மாலை பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.